வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா எண்பது சென்ட்டு புஞ்ச இடம் தாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தாம்பரத்துலேருந்து அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. செங்கல்பட்டுலேருந்து முப்பத்தாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. உத்திரமேரூர்லேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு செவன் பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பிளாட் வழி தாங்க இருக்குது. எண்பது சென்ட்டு புஞ்ச இடம், வில்லேஜு தாண்டி தாங்க இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெட் சாயில் மண். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறவங்களுக்கு, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப் பண்ணை வைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவுட்டரில் தான் இருக்குது, வில்லேஜ் தாண்டி தான் இருக்குது. வழி வந்து பார்த்திங்கன்னா நாற்பது அடி பிளாட் ரோடு தாங்க. வழி வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பரான பிளாட்டு தான். ஸோ வழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பரான ரோடு தாங்க. தார் ரோட்டிலிருந்து கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா மண் பாதை போகணும். அது வந்து பார்த்திங்கன்னா பிளாட் வழி. ஸோ வந்து மரம் வைக்கிறவங்களுக்கு இல்லை தனியாக வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவலாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறவங்களுக்கு நல்லா சூட்டபுளான இடங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பிளாட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாற்பது அடி ரோடு. நான் மென்ஷன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பிளாட் வந்து பார்த்திங்கன்னா ரோடு போட்டிருக்காங்க, அதோட ஜாயிண்டிங்கில் தாங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. நாற்பது அடி பிளாட் ரோடு வந்து பார்த்திங்கன்னா பிளாட் ரோட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதோட அப்ஜாயிண்டிங்கில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த பிளாட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேல் ஆகிடுச்சு, ரொம்ப நாளுக்கு முன்னாடி போட்டது. ஃபுல்லாகவே இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெட் சாயில் மண்ணுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மரம் வைக்கணும் அப்படின்றதுக்காக இடம் கேட்டிருந்தீங்க. இந்த இடம் கண்டிப்பாக மரம் வைக்கிறவங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இல்லை வந்து எதனா ஒரு பண்ணை வைக்கிறவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. தண்ணி வளம் நல்லாவே இருக்கும் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாற்பது அடி ரோட்லேருந்து இருபத்தி மூணு அடி ரோடுங்க. ஸோ இந்த ரோடு வந்து போயிட்டு கனெக்ட் ஆகிற இடம் தான் நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து ட்ரை லேண்டு தாங்க, இபியோ வெல்லோ எதுவும் கிடையாது. இடம் வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து நல்ல ரெட் சாயில் மண்ணுங்க. நல்லா ஓனர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காரு. எதுவும் டெவலப்மெண்ட் பண்ணலை. பட் வாங்கி நல்லா டெவலப்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு நல்லா யூஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி லட்சம் சொல்லிகிட்ருக்காரு. நெகோஷியபிள் தாங்க, டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம்.
ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி லட்சம் நெகோஷியபிள் பண்ணுவார் கண்டிப்பாக. ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் வந்து பாருங்கள். இடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவுட்டர் இருக்க மாதிரி தான் இருக்கும். இடம் வந்து பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. Thank you.